வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவுங்க, உடலும் மனமும் நலம் பெற நாம் சூரிய பகவானை வணங்க வேண்டும்ங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள். என்னதான் ஒருவர் பணக்காரராக இருந்தாலும் உடல் நலம் இல்லாவிட்டால் செல்வத்தால் பயன் இல்லைங்க. இதைத்தான் சொல்லுவாங்க, சுவரை வைத்து தானே சித்திரம் என்பார்கள். எனவே தான் பணம், புகழ், பதவியை விட மனம், உடல் நலம் மிகவும் முக்கியம்தாங்க. இதற்கு நம்ம என்ன செய்யணும்னா, தினமும் உதயத்தின் போது சூரிய பகவானை கைகூப்பி வணங்க வேண்டும். உடல் நலத்துடன் வாழ ஞாயிற்றுக்கிழமை காலையில் கோயிலுக்கு சென்று செந்தாமரை மலரால் சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்யணுங்க. மனநலத்திற்கு சந்திர பகவானை வணங்க வேண்டுங்க. சந்திர தரிசனம் செய்தால் மனதில் அமைதி நிலவுங்க. அமாவாசையில் இருந்து வரும் மூன்றாம் நாள் என்று தாங்க சந்திர தரிசனம். இது செஞ்சால் மனநலம், பணப்புழக்கம் நன்றாகவே இருக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.